மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது இந்த புயலின் தாக்கத்தினால் எந்தெந்த மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு என்பதையும், புயல் கரையை கடக்கிற நேரத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் பாதிக்கப்படும் என்பதையெல்லாம் இன்றைக்கு ஆய்வு செய்து 5 மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியில் நேரடியாக பேசியிருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், chennai மாநகராட்சி ஆணையர் அவர்களும் காணொலி காட்சி மூலமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக பேசி கள நிலவரங்களையும் அவர் எடுத்திருக்கிற முன்னேற்பாடுகளையும் கேட்டு தெரிந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இரவு 10 மணிக்கு மேல் புயல் கரையை கடக்கும் என்று சொல்லுகிற காரணத்தால், இரவில் காற்றும் மழையும் இருக்கிற காரணத்தால் தகுந்த முன்னேற்பாடுகளை இன்னும் கொஞ்சம் விரைவாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கடற்கரை ஓரமாக இருக்கிற மக்களை எல்லாம் உடனடியாக கேம்புக்கு அழைத்து வந்து அவர்களை பத்திரப்படுத்த வேண்டும் என்றும் அதை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பணியெல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் செய்வதை சரிபார்ப்பதற்கும் உடனிருந்து வேலை செய்வதற்கும் அந்தந்த ஏரியாவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற ஜோனல் ஆஃபீஸர்ஸும் அந்தந்த மாவட்ட அமைச்சர்களும் உடனிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பணிகள் ஒழுங்காக சிறப்பாக நாம் எதிர்பார்த்தது போல நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அந்த அவசர கால பேரிடர், தேசிய பேரிடர் குழு தயார் நிலையில் இருக்கா? மொத்தம் எத்தனை பேர் நம்ம களத்துல இருக்காங்க?
அதாவது என்டிஆர்எஃப் 9, எஸ்டிஆர்எஃப் 9, ஒரு குழுக்கு வந்து 30 பேர், அப்போ 202 270 எல்லாம் தயாராக அந்தந்த ஏரியாவுக்கு நாங்கள் பிரித்து அனுப்பியிருக்கோம். இன்னும் தேவைப்படும் என்று சொன்னால் அதை நம்ம மத்திய அரசிடமிருந்து பெற்று அதுக்கு வேண்டிய தகுந்த நடவடிக்கை எடுப்போம். chennai யை பொறுத்தளவிற்கு போட்டெல்லாம் ரெடியாக போன மட்டும் போல் இல்லாமல் இந்த விட தயாராக அந்தந்த பகுதியெல்லாம் தயாராக நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஆகவே மழை எவ்வளோ பெரிய மழையாக வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது.
புயல் எந்த இடத்துல கரையை கடக்குதுன்னு வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. அங்கே என்ன மாதிரி ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
மகாபலிபுரத்துக்கும் பாண்டிச்சேரிக்கும் நடுவில் தான் கடக்க போகுது. அந்த பகுதியில் வேண்டிய முன்னேற்பாடுகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த இடங்களில் இருந்தே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
chennai யில் மட்டும் அப்போ ஒரு கேள்வி கேட்டீர்கள், எவ்வளோ பேர் பணியாற்றுகிறார்கள் கேட்டீர்கள். chennai யில் மட்டும் 10,000 பேர் இந்த மழையின் காரணமாக களப்பணியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மீதி 5 மாவட்டங்களில் 25,000 பேர் இந்த மழைக்காக களப்பணியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையும் இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது. பொதுமக்கள் அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும். பொதுமக்கள் வெளியே வராமல் இன்றைக்கு நாளைக்கு காலை வரை வெளியே வராமல் இருப்பது அவர்களுக்கும் நல்லது, அரசாங்கத்துக்கும் நல்லது என்ற அந்த உணர்வை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் மக்களுக்கு இந்த நம்முடைய அரசாங்கத்தின் சார்பாக, நம்முடைய முதலமைச்சர் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறோம்.
சார், சிறப்பு முகாம்கள் உணவு ஏற்பாடுல எப்படி சார் இருக்கு?
நிவாரண முகாம்கள் எவ்வளவு சார் இருக்கா நிவாரண முகாம்ல
சிறப்பு முகாம்கள் உணவு ஏற்பாடுலாம் என்ன பண்ணிருக்கோம்?
இதுவரைக்கும் 4 முகாம் தான் உண்டாயிருக்கு. செங்கற்பட்டில் ஒரு முகாம், விழுப்புரத்தில் 2 முகாம், திருவள்ளூரில் ஒரு முகாம். இந்த 4 முகாம் தான் தற்பொழுது இயங்கி கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு வேண்டிய உணவு வசதிகள்லாம் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். மீதி இடங்களில் மக்கள் பசியாறுவதற்கு அந்த வசதி வேண்டும் என்று கேட்கிற நேரத்தில் சமையல் செய்து அவர்கள் வீட்டுக்கே கொடுக்கக்கூடிய அந்த பணியும் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
OMR ECR மட்டும் தற்காலிகமா அந்த கரையை கடக்கும் போது போக்குவரத்து நிறுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மற்ற இடத்துல ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது கொடுத்துருக்காங்க?
இல்லை, அது கடற்கரை ஓரமாக இருக்க அந்த ரோடை மட்டும் நம்ம நிப்பாட்டி மிச்ச இடத்த நம்ம போக்குவரத்தை நம்ம நிப்பாட்ட முடியாது. அந்த
தேவைக்கேற்ப மாவட்ட ஆட்சியர் முடிவு.
கடற்கரை ஓரமாக இருக்கிற அந்த ரோடுகளை முன்னெச்சரிக்கையாக அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். இன்னும் வேறு இடங்களுக்கு பாதிப்பு வரும் என்று சொன்னால் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தகுந்த ஏற்பாடுகளை செய்வார்கள்.
சார், இந்த புயல் பாதிப்பு எந்த மாவட்டத்தில் அதிகமா இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் 5 மாவட்டத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம். புயல் கரையை கடக்கிறது வந்து மகாபலிபுரத்துக்கும் பாண்டிச்சேரிக்கு நடுவில் கரையை கடக்கிறது. அந்த பகுதியில் நமக்கு பாதிப்பு இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம். அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடுகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். chennai யில் கூட பார்ப்போம் என்று சொன்னால் நம்ம
மழை இது வரைக்கும் மழை
இதுவரைக்கும் மழையை பார்த்தீங்கன்னா chennai யில் 4 சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு இன்னைக்கு.
4 இன்னைக்கு.
மற்ற இடங்களில் 2 சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு. அதனால் அதெல்லாம் நாங்கள் ரொம்ப யோசனையாக கவனமாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதலமைச்சர் அவர்கள் வீட்டில் இருந்தாலும் செக்ரட்டரியேட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் இதன் மீது கவனமாக இருக்கிற காரணத்தால் நாங்கள் அவருடைய வேகத்துக்கு ஏற்றாற்போல் நாங்களும் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், புயலின் போது மரங்கள் சாஞ்சா
எவ்வளவு புகார் வந்திருக்கு சார்? இப்ப எவ்வளவு பேர் அழைப்பு வந்திருக்கீங்க நம்ம மையத்துக்கு?
எது அதாவது இது வரைக்கும் அழைப்பு இல்லை, 2 கோடி பேருக்கு நாங்கள் மெசேஜ் கொடுத்துருக்கோம். 2 கோடி பேருக்கு மெசேஜ் வந்து நம்ம வந்து முன்னெச்சரிக்கை மெசேஜ் வந்து உங்கள் ஃபோன்லேயே இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
எச்சரிக்கை.
சுமார் 2 கோடி பேருக்கு நாங்கள் இதை அனுப்பியிருக்கோம்.
சார், இப்ப நம்ம புயலின் போது மரங்கள் இந்த மாதிரி.
விழுந்தா அதை அகற்றுவதற்கு எந்த அளவுக்கு இயந்திரங்கள் தயார் நிலையில்?
இல்லைம்மா, எல்லா ஏன்னா ஏற்கனவே நமக்கு முன்னனுபவங்கள் நிறைய இருக்கு நமக்கு. அதை வச்சு அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், chennai மாநகராட்சி எல்லாம் அதுக்கு வேண்டிய அந்த தளவாடங்கள் எல்லாம் தயாராக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிகாரிகள், அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் பணியாளர்களும் அவருக்கு தயாராக இருக்கிறார்கள். காற்றடித்து மரம் சாய்கிற நேரத்தில் உடனுக்குடன் அப்புறப்படுத்தக்கூடிய அந்த வேலையும் நாங்கள் செய்து விடுவோம்.
மழைக்காலத்துல ரோடு பாதிப்பு அந்த மாதிரி தண்ணிகள் எல்லாம் இருக்கும். ஸோ வந்து அவசரமா ஆம்புலன்ஸ் இந்த மாதிரி சேவைகள் எந்த அளவுக்கு வந்து நல்லபடியா செயல்படும்?
ஆம்புலன்ஸுக்கு எல்லா வகையிலும் முன்னுரிமை இருக்கும். ஆம்புலன்ஸ் போவதற்கு எல்லா வகையிலும் எந்த பகுதியாக இருந்தாலும் அதற்கு முன்னுரிமை கொடுத்து போக வேண்டிய பகுதிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை வந்தால் கூட அதற்கு காவல்துறையினுடைய பாதுகாப்பு வழங்கி அவர்களுக்கு வேண்டிய அந்த பாதுகாப்போடு மருத்துவமனைக்கு கொண்டு சேர்ப்போம்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.